இந்த மாதிரி ஒரு சாம்பார் வைங்க, இனிமேல் ஹோட்டல் சாம்பாரை விரும்பவே மாட்டீங்க. வாங்க நம்ம ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க காய்கறிகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கை அளவுக்கு நூக்கல், அதை நல்லா தோல்லாம் சீவிட்டு கொஞ்சம் தடிமனாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது வந்து நேரடியாக இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம லைட்டாக வதக்கிட்டு சேர்க்க போகிறோம். குக்கரில் சேர்க்குறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அதை வதக்கி எடுத்துக்கிறலாம். என்னங்க பண்ணுறது, அதே நூக்கல், அதே கேரட்டு, அதே கத்திரிக்காய், அதுவும் ஆப்ரஜின் இருக்கும்ல அந்த பெரிய கத்திரிக்காய், அதுதான் கிடைக்கும். அதை விட்டு வேறு எந்த காயும் இங்கே கிடைக்காது. ஒரு கை அளவுக்கு கேரட். ஹோட்டல் சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கேரட் தான் நம்மளுக்கு நிறையா தென்படும். கேரட்டு அப்புறம் முருங்கைக்காய் இதுதான் ரொம்ப தென்படும். ஆசை தான் முருங்கைக்காலாம் போடணும்னு, மாங்காய் போடணும்னு. ஆனால் அது தமிழ் கடை வரைக்கும் போகணும். அதனால் இருக்கிற காயை வச்சே செஞ்சாச்சு. அதுவும் வாரத்தில் ஒரு நாள் தான் தமிழ் கடையில் வியாழக்கிழமை மட்டும்தான் வரும். இங்கேருந்து மெட்ரோ ட்ராம் 2 இது எடுத்து தூரமாக போய் வாங்கிட்டு வரணும். அதனால் எப்போதுமே நான் வந்து இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிற காய்கறிகளை வச்சே சமைச்சு பழகிட்டேன். 2 பச்சை மிளகா கீறினதை சேர்த்து நல்லா அதையும் வதக்கிட்டு, தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி. நான் வந்து நாட்டு தக்காளி இங்கே வந்து கிடைக்குங்க. பெங்களூர் தக்காளி, நாட்டு தக்காளி ரெண்டுமே எனக்கு இங்கே வந்து கிடைக்கும். அது நாட்டு தக்காளியா இல்லை என்னன்னு தெரியாது, பெருசாக இருக்கும், அவ்வளோ பெரிய தக்காளியாக இருக்குங்க நல்லா. அது தாராளமாக 2 தக்காளி சரியாக வரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு அந்த காய் வந்து ஒரு 80% வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடினா போதும், நல்லா காய் வந்து வந்துடும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. அது கூடயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, நம்ம தேங்காய் சட்னிக்கு அரைப்போம்ல அந்த பொரிகடலை வாங்க நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, சாம்பார் பொடி இதிலே நம்ம வந்து அரைக்கிறதுக்கே சேர்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். காய் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வெந்து வந்திருக்குங்க நம்மளுக்கு. நான் வந்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளியை வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு நல்லா அதை வந்து ரெடியாக வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி இந்த காய்கறிகளோட சேர்த்துக்கிறேன். இன்னும் நம்ம அரைச்சதை எதுவும் சேர்க்கலைங்க. நல்லா இதை வந்து நல்லா 2 தடவை வந்து நல்லா அந்த மாதிரி கைட்டை புழிஞ்சு நல்லா சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் இதை வந்து அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த புளி தண்ணியில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிடுக்கு. நான் தண்ணி லைட்டாக அரை டம்ளர் ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் விழுது இருக்குங்களா அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து கொஞ்சமாக அந்த இதை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் அதோடு சேர்த்து ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேன். துவரம்பருப்பு வந்து ஒரு 50 துவரம்பருப்பை வந்து நல்லா வேக வச்சு நல்லா இந்த மாதிரி குழைவாக மசிச்சு வச்சுருக்கேங்க.
சாம்பார் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வேக வச்சுருந்த துவரம் பருப்பு, இந்த துவரம் பருப்பில் வந்து 2 வெந்தயம், 2 கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். மஞ்சள் பொடி போட்டு இந்த இது எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம துவரம் பருப்பு ஊற வச்சுருப்போம்ல, அந்த இதிலேயே பாத்திரத்துலையே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அதையும் அலசி இதோட ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததும் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கொஞ்சமாக கல்பாசி இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். சாம்பாரில் வந்து என்னடா கல்பாசி அப்படின்னு நினைக்காதீங்க, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை, கடுகு அதை மட்டும் போட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிட்டா உண்மையாகவே ரொம்ப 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 மணக்க மணக்க ஒரு அருமையான சாம்பார் தயார். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, என்னடா இது சோம்பெல்லாம் சாம்பாரில் சேர்த்து இதை சோம்புன்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு தடவை எனக்காக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நான் வந்து டின்னருக்கு தாங்க பண்ணேன் இந்த சாம்பாரை. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அப்போ ஆட்டின இட்லியை நல்லா பூ போல் இருக்குது இட்லி. அதில் வந்து இந்த சாம்பார் எது இட்லி எதுன்னு தெரியாத அளவுக்கு ஊற்றி நல்லா கல்ப்பு கல்ப்புன்னு அடித்தேன். அடிக்கிற குளிருக்கு எத்தனை இட்லி போச்சுன்னே தெரில, அவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சு. அந்த அவங்களுக்கு கிட்டக்க வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்னோட நம்பவே முடியல. என்னோடய சின்ன பொண்ணு வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சாப்பிட்றதுக்கு அடம் பிடிப்பாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு டிஃபன் சாம்பார் செஞ்சு கொடுங்க, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இதை வந்து இட்லி அப்படி இல்லை அப்படின்னா தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ண மறக்காதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்ல மறக்காதீங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்கள்கிட்ட காமிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே போல் நிறைய ரெசிபிஸ் வந்து சேனலில் இருக்குது, பார்க்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், பாய்.